வாழ்வோம் வாழி. ஒரு விஷயம் நம்ம கையை விட்டு போச்சுன்னா உடனே மறந்துடும், தேடி அலையக்கூடாது. நம்ம பொருள் நம்மளை விட்டு போகாது, அது நல்ல ஞாபகத்துல வச்சு. நம்ம கை கலந்து விடுமா? பாக்கெட் உள்ள பசு கேடும். அது நமக்கு மட்டும் சொந்தம் இல்ல, எடுத்தவனுக்கெல்லாம் சொந்தம். நோட்டு நீங்க கையில வச்சிருக்கிறீங்க, உங்க கையில இருக்கிறத வர உங்க நோட்டு. அதே நோட்டு இன்னொருத்தன் கையில இருந்தா அவன் நோட்டு. அடிச்சு பிடிச்சுலாம் கேட்க முடியாது. பத்திரமா வச்சுக்க. உன் அக்கௌண்ட்ல இருக்க வரதான் உன் ஃபண்டு. இன்னொருத்தனுக்கு அக்கௌண்ட்டுக்கு மாறுச்சுன்னா அது அவன் ஃபண்டு. உலக பொருள்கள் எல்லாம் அப்படித்தான். உன்னுடைய கஸ்டடியில, உன்னுடைய பார்வையில, உன் பாதுகாப்புல இருந்தா உனக்கு. அது மனைவியாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, நட்பா இருந்தாலும் சரி, நம்ம கஸ்டடியில இருக்கணும். அதான் சொல்லிருக்கான், குடும்ப வாழ்க்கை அமைக்கும் போதே கொண்டாட்டியே வீட்லயே வை. அந்த காலத்திலேயே சொல்லிட்டான். எங்க வச்சுக்கணும்? உன் பொருள் நீ தான் அது மேல ரிஸ்க் எடுக்கணும், பாதுகாக்கிறது உன் பொருள். இது ஞானம்தான். நீ உனக்குன்னு உறவாடினா, சொந்தம் கொண்டாடினா, உன் பார்வையில் நீ தான் அதுக்கு பாதுகாப்பு. இப்ப யோசிச்சு பாருங்க, நண்பன் என்ன நினைப்பான்? ஆகா, நம்ம ஞான வழியில போகும்போது அவன் நம்மள்ட்ட கேட்டுட்டான், எவ்வளவு பேரும் இருக்கிறாங்க, நம்மள்ட்ட கேட்டுட்டான், கொடுக்கறது பணம் இருக்குது. ஆனா இடையில மனைவி வந்து என்ன பண்றான்? அப்படியே ஒரு தடை போடுறான், ஸ்பீட் பிரேக் போடுறான். நோ அக்செப்ட் பண்ணுது. மனைவி உறவு தனி, நட்பு உறவு தனி. ஒவ்வொரு உறவுக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு அந்த பெர்சன்டேஜ் அங்க பார்க்கணும். நீங்க ஞானத்துல இருந்தாதான் இதெல்லாம் பாப்பீங்க. ஞானம் இல்லைன்னா அங்கெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க. ஒண்ணும் கொண்டாட்டி சொல்ல கேட்கணும். என்ன ஒண்ணு, கொண்டாட்டி என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது, அப்படி ஒரு தீர்மானத்துல இருப்பாங்க. அது நல்லது கெட்டதுலாம் நமக்கு தேவையில்லை. யார் அவ சொல்லிட்டாளா, முடிஞ்சு போச்சு, விடவே கூடாது. அவனை கூப்பிட்டு என்ன பண்ணா 5க்கு 10 வச்சுக்கோன்னு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? இப்ப இவன் ஞானத்துல இருக்கான். யாரு சொன்னாலும் சொல்லுவான், சுய புத்தி இருக்குதா இல்லையா? ஞானத்திற்கு சுய புத்தி வேணும். புத்தி அடுத்தவங்க இருந்து கடன் வாங்கக்கூடாது. அப்ப நம்ம குருட்ட இருந்து வாங்குறோமேனா குருட்ட கடன் இல்ல, குரு அறிவோடு நீ சேர்ந்து விடுகிறாய். அதாங்க முக்கியம். இப்ப நன்றாக ஞாபகப்படுத்தி பாருங்க, என்ன பண்ணிச்சது அந்த ரெண்டு பூனைகளும்? ஒரு அப்பத்தை வச்சு உனக்கா எனக்கா. இத வேடிக்கை பார்த்து மரத்துல இருந்து ஒரு குரங்கு பட்டுன்னு தாவி கீழே வந்து, ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டுங்களா, எப்போ ஒன்னா தானே போவீங்கன்னு. ஆமா ஒன்னாதான் போவோம். இப்ப பாரு, அந்த கருப்பு பூனையை பார்த்து வெள்ளை பூனை சொல்லிச்சு, அது புத்தி கெட்டு போச்சு. ஒரு பண்ணு எடுத்து வச்சிருக்கிறோம், அவன் தான் சொன்னா, நான் தான் போய் எடுத்துட்டு வந்தேன். இப்ப எல்லாம் எனக்கு தான் கேட்க, எப்படி கொடுக்க முடியும்? ஏன் உழைப்புக்கு நான் போய் எடுத்துட்டு வரலன்னா இந்த பண்ணு நம்ம கையில இருக்குமா? அதுல யோசிக்கவே மாட்டேங்கிறான். நான் தான் சொன்னேன், தா தா தான்றான், நான் எப்படி கொடுப்பேன்? எனக்கும் பசிக்குது இல்ல.
இப்போ குரங்கு அப்படியே கருப்பு பூனையை பார்த்தது. கருப்பு பூனை சொல்லிச்சு, நல்ல கதை விடுது, நம்பாத, நான் இந்த பண்ணை பத்தியே பேசலைன்னா அதுக்கு என்ன தெரியும்? இப்படி எங்க இருக்குது? வித்யாகர் வீட்டுல கிச்சன்ல இருக்குது பண்ணுன்னு நான் தான் காட்டி கொடுத்தேன். இது போய் எடுத்துட்டு வந்தது. அது எப்படியோ உள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். சொன்னது நல்லா நான் சொல்லலாம், வீடு தெரியுமா, அங்க பண்ணு தெரியுமா, என்ன தெரியும் இதுக்கு? அப்ப திட்டம் போட்டு கொடுத்தேன்னா உரிமை உள்ளவனா இல்லையா? அப்ப அது என்ன பண்ணணும்? நல்லதா இருந்தா என் கையில இந்த பண்ணை கொண்டு தந்து நீ தான் பங்கு வைன்னு அது கையில வச்சுட்டே பங்கு வைப்பான்னு கேட்கணும். அப்ப எனக்கு என்ன ரெஸ்பெக்ட் இருக்குது? என் மானமே போச்சு, எல்லாம் போச்சு. ஒரு துளி கூட அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன், திங்க விட மாட்டேன். ரெண்டு பேருக்கும் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த பண்ணை திங்கலைனாலும் பரவாயில்ல, அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை நம்ம தான் வாயால தானே கெடுவோம். விஷயங்களை நாமளே என்ன பண்ணிடுவோம், தூக்கிடுவோம். இதை நல்லா பார்க்கணும். நாவடக்கம் எல்லோருக்கும் என்ன சொல்லுது பலிக்க சொல்லுது நடு விளையாட்டுக்கு சொல்லுவீங்க, நைட்டெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு. அன்னைக்கு நைட்டு வரவே வராது. ஏன்னா நீ தான் காலையில என்ன பண்ணிட்ட சொல்லிட்டியே, தூக்கம் வரலைன்னா இருக்கிறது தூங்கி பாரு. ஏன் வெளியில சொல்லணும்? நாவால் சொல்லக்கூடாது, பலிக்கும், நான் பலிக்கும். ஏன்னா நீ வெளியில சொல்லும் போது பஞ்சபூதத்தை போகுது. பஞ்சபூதங்கள் உனக்கு சப்போர்ட்டா இருந்ததுன்னா, ஆமா ராத்திரிலாம் தூக்கம் வராதுன்னு சொல்றாங்கன்னு, அப்ப அவனுக்கு தூக்கத்தை கொடுக்க வேண்டாம்னு நிறுத்திடும். என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியாது. உங்க வாயிலிருந்து லீக் ஆகக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அரங்கேறும். அப்ப எவ்வளவு கவனமா இருக்கணும், வாய்க்கு பூட்டு போட்டுருக்கணும், சும்மா திறக்க கூடாது, வேடிக்கை கூட சொல்ல. இப்ப இது என்ன பண்ணிச்சுது? அது எனக்கு உண்மை நட்பு இல்ல, வெளில போன எனக்கு உண்மை நட்பு இல்ல, என்னை ஏமாத்திச்சு, சண்டை வேற போடுது, அதனால ஒரு பீஸ் கூட அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன். இப்ப கேட்ட குரங்குக்கு சந்தோஷமா போச்சு. வெரி குட், அவ்வளவுதானே, ஒரு பீஸும் கொடுக்க வேண்டாம். என்ன பண்ணு என் கையில கொடு. எது கேட்டது? குரங்கு கேட்டது, பண்ண என் கையில கொடுத்து. உடனே அவசரத்துல கருப்பு பூனை என்ன சொல்லிச்சு, வெள்ளை பூனை கொடுத்துரு, அவர் கையில கொடு, உனக்கெல்லாம் தரமாட்டேன்னு. இப்போ வெள்ளை பூனை உஷாராயி, முன்னாலே இதையாவது சமாளிச்சு தின்னுட்டு போயிடலாம். இப்போ ஒருத்தன் வந்து இடையில உள்ள பூந்து இருக்கிறான், அவன் கைக்கு பண்ணு கொடுக்க சொல்றான், கொடுக்கலைன்னா அதுவும் எது சேர்ந்து நம்மளை சாத்திரும். சொல்றதுக்கு முதல் மதிப்பு கொடுப்போம்னு சொல்லி கையில கொடுத்துட்டு பாரு. எது கையில? குரங்கு கையில பண்ண போயிடுச்சு.
இப்போ கருப்பு பூனை அப்படியே பார்த்து வெள்ளை பூனை சொல்லிச்சு, நீ சொன்ன மாதிரி கொடுத்துட்டேன், எனக்குள்ள பங்கை கொடு. இப்பந்தான் கருப்பு பூனைக்கே மூளையில தட்டிச்சு, நம்ம ரெண்டு பேரும் திங்கக்கூடியதை அது கையில கொடுத்துட்டு இருக்கோமே, புத்தி என்னாச்சு நமக்கு தெரியலையேன்னு அது யோசிச்சு. இப்போ குரங்க பார்த்து சொல்லிச்சு, கருப்பு பூனை சொல்லிச்சு, இப்ப என்ன பண்ண போறாதுன்னு. குரங்கு உஷாராயிடுச்சு. ஏன்னா ரெண்டும் சேர்ந்து கடிச்சதுன்னா பூனை கடி தாங்காது, விஷம் வாங்கிட்டு குரங்கும் ஓடலாம், ரெண்டு இருக்கிற சப்போஸ் கடிச்சிட்டு. இத வந்து புத்திசாலித்தனமா தான் சாப்பிடணும், சண்டை போடாம சாப்பிடணும், அதான் நிம்மதி. என்ன விஷயமானாலும் சரி, அறிவை பயன்படுத்துங்க, அறிவை பயன்படுத்துங்க, அங்கதான் அமைதி கிடைக்கும். குரங்கு யோசிச்சு, இதுங்க ரெண்டுமே லூசு தான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குது, அதை பங்கு போட்டு திங்கிறதுக்கு பொறுமை இல்லை. அப்ப இதை என்ன பண்ணலாம், நம்ம போட்டு ஆட்டிடலாம்னு முடிவு. இப்ப சொல்லிச்சு, நான் தான் இப்ப உங்களுக்கு அம்பேர், நான் தான் உங்க ஜட்ஜ், உங்க பண்ணி இப்ப என் கையில இருக்கு. பட் உங்க ரெண்டு பேரும் கேக்குறீங்க, ரெண்டு பேருக்கும் நான் சரிசமமா பங்கு போடணும் சொல்லுங்க. இப்ப நான் பிச்சை தரேன்னா கையில வச்சு பிச்சை தந்துருவேன், உனக்கு 70% அதுக்கு 30% நீ திண்டியா ஆயிடும். வெளில போனே கேட்டேன், நோ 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 நோ, எனக்கு 70 வேணும், அதுக்கு 30 கொடு. கருப்பு சொல்லிச்சு, இழிச்ச வாயினா இது முதவே நம்ம செய்திருக்கலாமா, அதுக்கே எவ்வளவு நேரம் நின்னோம். ஈக்குவல் பார்ட் 50-50, அதுல மாற்றமே கிடையாதுன்னு கருப்பு சொல்லிச்சு. இப்போ குரங்கு சொல்லிச்சு, 50-50 தானே, டெஃபினெட்லி 50-50, என் கூட வாங்க. ரெண்டு சேர்ந்து அப்படி போயிட்டே இருந்தது. ஒரு சேட்டு கடையில தராசு இருந்து, சேட்டு டீ குடிக்க வெளியில இறங்கி போனோம். குரங்கு தூக்கிட்டு வந்து, வாங்க வாங்க இங்கேயே நிக்க கூடாது, கண்டுபிடிச்சா தூக்கிட்டு போவாங்க. ரெண்டு பூனை இழுத்துட்டு மரத்தடிக்கு போச்சு. மரத்தடியில போய் அந்த தராசு அப்படி தூக்கி காட்டுச்சு. முள்ளு நடுவுல நின்னது, ரெண்டு ஈக்குவலா இருந்தது. இப்ப சொல்லிச்சு, பாத்தீங்களா, நான் தர்மவான், நான் நியாயவான். எப்ப நான் தர்மவான் நியாயவான்னு ஒருத்தன் சொன்னானோ அவன் வாய் போன வாய், நம்ப கூடாது, ஏமா. என்ன சொல்லி காட்ட வேண்டிய தேவையில்லை, உன் நடத்தையே காட்டி கொடுக்க.